நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்த மட்டிலும் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. இங்கே உள்ள உள்ளூரில் திராவிட முன்னேற்ற கழக நான்காண்டு கால ஆட்சியில் எவ்வளவு அலங்கோலங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்பதை முதலில் ஒரு இரண்டு நிமிடம் ஒரு வீடியோ காட்சியாக நாம் இப்பொழுது பார்க்கலாம். வீடியோ காட்சி போடலாம். நிலக்கோட்டை அன்பழகன், நமது பிரேம்குமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக முன்னேற்ற முன்னணி கழகத்தினுடைய தலைவர் மாவட்ட பொறுப்பாளர் முருகவேல் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வீடியோ.
இழந்து பொலிவின்றி தவிக்கிறது. முருகனின் இரண்டாம் படைவீடு அமைந்துள்ள மாவட்டம், விவசாயம், சுற்றுலா என தமிழ்நாட்டின் இதயமாக திகழ்ந்த திண்டுக்கல் இன்று அனைத்து அடையாளங்களையும் இழந்து பொலிவின்றி தவிக்கிறது. இதற்கெல்லாம் முக்கிய காரணம் ஊழலில் ஊறி போன திமுக அரசுதான். தேர்தலுக்கு முன் கையில் வேல் பிடித்து திமுக இந்துக்களின் விரோதி இல்லை என ஏமாற்றிய கூட்டம் தேர்தல் முடிந்த பின் தனது சுயரூபத்தை காட்டத் துவங்கியது. இதற்கு பழனி முருகன் கோவிலில் அடிப்படை வசதிகள் கூட இல்லாததே சாட்சி.
இன்னைக்கு என்ன பக்தர்களுக்கு வசதி செஞ்சு கொடுத்துருக்கீங்க சொல்லுங்க? ஐயப்ப சீசன்ல ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான பேர் வராங்க. லட்சக்கணக்கான பேருக்கு உண்டான பாத்ரூம் வசதி இந்த கோயில்ல இருக்கா? எல்லா காசு. இங்க பழனிக்கு வர பக்தர்கள் எல்லாமே ரொம்ப சிரமப்படுறாங்க. பழனிக்கு வர பக்தர்கள் எல்லாமே ரொம்ப சிரமப்படுறாங்க.
தேர்தல் வருகிறதே என்று அவசர அவசரமாக பழனி கோவிலில் திமுக அரசு நடத்திய கும்பாபிஷேகம் முருக பக்தர்களிடையே கொதிப்பை ஏற்படுத்தியதோடு பல்லாயிரம் கோடி செலவு செய்து கும்பாபிஷேகம் நடத்தியதாக கூறினார்கள். ஆனால் கோவிலின் கோபுரம் சேதமடைந்ததால் மக்கள் கோபம் அடைந்தனர். இந்த கோபத்தில் எண்ணெயை ஊற்றும் விதத்தில் கெட்டுப்போன பஞ்சாமிரதத்தை விற்பனை செய்திருக்கிறது இந்த இந்து விரோத திமுக அரசு. இந்த பழனி தொகுதியின் எம்எல்ஏவும் திமுக அமைச்சரின் மகனுமான I P Senthilkumar பழனியில் நடக்கும் அத்தனை குளறுபடிகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் தனக்கும் ஏதோ சம்பந்தம் இல்லாதது போல் இருக்கிறார். பழனி கோவிலிலேயே கை வைக்கும் இவர்கள் ஒட்டுமொத்த திண்டுக்கல் மாவட்டத்தையுமே விட்டு வைப்பார்களா என்ன?
திண்டுக்கல் மாவட்டத்தில் ஊரக மற்றும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி இல்லம், கோவிந்தாபுரத்தில் உள்ள அவரது வீடு, சீலப்பாடியில் உள்ள அவரது மகன் I P Senthilkumar மற்றும் அவரது மகள் குடியிருக்கக்கூடிய சிவாஜி கணேசன் தெருவில் வந்து மூன்று இடங்களும் சோதனை நடவடிக்கை.
அமைச்சரின் மகள் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ரியல் எஸ்டேட் தொழிலதிபரின் கொலை வழக்கு ஒன்றில் நேரடியாக சம்பந்தப்பட்டிருப்பதும் தெரிய வந்தது. இவர்களின் அட்டூழியத்தால் விரக்தி அடைந்த திண்டுக்கல் மக்கள் அமைச்சர் பெரியசாமியை விரட்டி அடித்தனர்.
ஏ ஏப்பா வரக்கூடாது, ஏப்பா வரக்கூடாது, நீ அதெல்லாம் வேற ஆட்கள் வச்சுக்க.
ஒட்டஞ்சத்திரத்தை சேர்ந்த உணவுத்துறை அமைச்சரின் கீழ் இந்த துறையே நாசமாகி இருக்கிறது. பொங்கல் பரிசு தொகுப்பில் உருகிய வெல்லம் செத்து போன பல்லியோடு கொடுத்ததை மக்கள் என்றும் மறக்க மாட்டார்கள். திண்டுக்கல் மாவட்டத்தில் இரண்டு அமைச்சர்கள் இருந்தும் இந்த மாவட்டம் எந்த வளர்ச்சி திட்டங்களையும் பெறவில்லை. திமுக எங்கெல்லாம் கால் பதிக்கிறதோ அங்கெல்லாம் சர்வ நாசம் நிச்சயம். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மார்ச் மாதத்தில் கொடைக்கானல் நகராட்சியின் குப்பை மேட்டில் ஏற்பட்ட பெரிய தீ விபத்து அப்பகுதியில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது. தவறான குப்பை மேலாண்மையால் காடு, விலங்குகள், மக்களின் ஆரோக்கியம் ஆகியவை பாதிப்புக்குள்ளாகியது. திண்டுக்கல்லில் வாக்குறுதி என்ற பெயரில் திமுக அள்ளி எறிந்த வெற்று வாய் சவால்கள் பின்வருகிறது. தோல் தொழிற்பூங்கா இன்னும் வரவில்லை. சிடிபி கழிவு சுத்திகரிப்பு நிலையங்கள் அமைப்பு நிறைவேறவில்லை. சிறப்பு மின் இணைப்புகள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. தோட்டக்கலை ஆராய்ச்சி மையம் தொடங்கப்படவில்லை. பல்நோக்கு மருத்துவமனை திட்டம் என்ன ஆனது என்றே தெரியவில்லை. திண்டுக்கல் மாவட்டம் உட்பட தமிழகமே சீரழிந்து சின்னாபின்னமாகி கிடக்க
இன்னைக்கு நாங்க எப்படி வாழவா சாவா ஊரை விட்டு ஓடலாமாங்கிற நிலைமையில இந்த அரசாங்கம் கொண்டு வந்து எங்களை நிர்கதியா நடுத்தருவுல நிக்க வச்சிருச்சுங்க. ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப கஷ்டம்.
முதல்வரோ சினிமா பார்த்து விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட முதல்வர் நமக்கு தேவையா மக்களே? இந்த தீய சக்தி திமுகவை வீழ்த்தி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவளிப்போம்.
ஹலோ, இந்த வீடியோலாம் பார்த்தீங்களா? வீடியோலாம் பார்த்துட்டீங்களா? இந்த வத்தலக்குண்டு பகுதி, அதாவது வத்தலக்குண்டுன்னு இப்போ சொல்கிறோம். ஒரு காலத்தில் வெத்தலையெல்லாம் நிறைய விளைஞ்சதுனால வெத்தலை குண்டு தான் இப்போ வத்தலை குண்டாக மாறி இருக்கு. எப்படி வெத்தலை குண்டு வத்தலை குண்டாக மாறிச்சுன்னா, ஒரு காலத்தில் கொடைக்கானல் இங்கேருந்து போகிற கொடைக்கானல் வந்து எவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஆனால் இப்போ பழைய கொடைக்கானல் இல்லை, இப்போ அதுவும் மாறி போச்சு. அங்கே போகக்கூடிய ரோடு சரியில்லை. அங்கே பார்த்தீங்கன்னா லேக்கில் பார்த்தீங்கன்னா எல்லாமே குப்பை கூளங்களாக இருக்குது. ஆனால் இந்த ஆட்சிக்கு வரும்போது தேர்தல் அறிக்கையில் நிறைய விஷயங்களை சொன்னாங்க. கொடைக்கானலே மருத்துவ வசதியே இல்லை, அங்கே பல்நோக்கு மருத்துவமனை கட்டுறேன்னு சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் செஞ்சாங்களா? இது வரைக்கும் அந்த செய்யலை. ஆனால் கொடைக்கானல் போடுறதுக்கு இ பாஸுங்கிற ஒன்று போட்டு யாருமே கொடைக்கானலுக்கு போக முடியாத அளவுக்கு ஒரு பாடுபடுத்திட்டாங்க. ஆனால் முதலமைச்சர் மட்டும் தேர்தல் முடிஞ்சோடனே குடும்பத்தோடு போய் அங்கே போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஆனால் மற்றவங்களுக்கெல்லாம் இ பாஸு, ஆனால் முதல்வருக்கு மட்டும் ஒரு பாஸுங்க இல்லை. ஆனால் அவ்வளவு தூரம் ஒரு அங்கே கொடைக்கானலில் உள்ள சுற்றுச்சூழல் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கு. மோகமாக ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை இருக்கு. பல கிராமங்களில் பஸ் வசதி இல்லை, குடிநீர் வசதி இல்லை.
ஆக எல்லாமே இல்லாம ஒரு சூழ்நிலை மிகவும் மோசமான இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி அண்ணன் Eps அவர்கள் முதலமைச்சராக இருந்தார், அண்ணன் அண்ணன் சீனிவாசன் அமைச்சராக இருந்தாங்க, அண்ணன் விஸ்வநாதன் அவர்கள் அமைச்சராக இருந்தாங்க. அப்ப பார்த்தோம், திண்டுக்கல்ல இருந்து எல்லா இடங்களையும் பார்த்தீங்கன்னா எல்லாம் அதிமுக ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட கட்டிடங்களை தவிர இப்பொழுது இந்த நாலரை வருஷத்துல எந்த குடிநீர் வசதிகளும் எந்த திட்டங்களும் இதுவரைக்கும் இல்லை. ஆனா எம்எல்ஏக்கள் என்ன செய்யறாங்கன்னா எல்லாரும் கோபாலபுரத்துல துதிப்பாடக்கூடிய எம்எல்ஏக்களா இருக்கிறாங்க. துணை முதலமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் இதே ஊருக்கு வர்றாங்க. எழுபத்தி நாலு வயசு எம்எல்ஏ காலில் விழுந்து கும்பிடுறாங்க. இதுதான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு ஆட்சியாக இருக்கிறது. ஆனா இன்னைக்கு இந்த ஆட்சி யாருக்காக நடைபெறுகிறது? அம்மா புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் இருக்கும்போது சொன்னாங்க, ஒரு குடும்பம் வாழ்வதா தனி மனிதன் சாவதா அப்படின்னு அம்மா அவர்கள் ஒரு பாராளுமன்ற தேர்தல் ஒரு பாட்டே பாடினாங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஒரு படத்துல பாடின மாதிரி மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார், தம் மக்கள் நலம் ஒன்றேதான் மனதில் கொள்ளுவார் என்று புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய பாடலுக்கு அந்த பாடலுக்கு பொருத்தமாக தான் இன்னைக்கு திமுக ஆட்சியே இருந்திருக்கிறது. மின் கட்டண உயர்வு, மின் கட்டண உயர்வு மட்டுமல்ல, ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை மின் கட்டணத்தை எடுக்கிறது, ஒரே மாசத்துல நாங்க பில் போடுவோம்னு சொன்னாங்க. இது வரைக்கும் செஞ்சாங்களா? இது வரைக்கும் செய்யல. சொத்து வரியை இருநூறு மடங்கு கூட்டி இருக்கிறாங்க. பால் விலை அதை விட அதிகமாக கூட்டியிருக்கிறாங்க. பள்ளிக்கூடத்துல பிள்ளைகளை சேர்க்க முடியல, ஏழை பாழைகளுக்கு பள்ளிக்கூடத்துல பிள்ளைகளை சேர்க்க முடியல. ஆனா இன்னைக்கு கேரள மாநிலத்துல கம்யூனிஸ்ட் கட்சி என்ன பண்றாங்கன்னா பிஎம் ஸ்ரீ திட்டத்துல இன்னைக்கு அவங்க கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு நம்மளுடைய முதலமைச்சர் பிஎம் ஸ்ரீ திட்டத்துல கையெழுத்து போட மாட்டேங்கிறாங்க. அந்த பிஎம் ஸ்ரீ திட்டம் எப்படின்னா, பள்ளிக்கூடங்கள்ல வந்து எல்லாத்துக்கும் லேப்டாப் மாதிரி எல்லாமே கம்ப்யூட்டரைஸ், எல்லாமே நவீன முறையில் பாடம் சொல்லிக் கொடுப்பாங்க, ஃபீஸ் கிடையாது. ஆனா இன்னைக்கு யாரும் படிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்முடைய முதலமைச்சர் பிஎம் ஸ்ரீ திட்டத்துல கையெழுத்து போட மறுக்கிறார். கேந்திர வித்யாலயா ஸ்கூலுக்கு வரல. ஆனா ஏழைகள் இன்னைக்கு அரசாங்க பள்ளிக்கூடத்துல போய் படிக்க முடியல. அரசாங்க பள்ளிக்கூடத்தெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அரசாங்க பள்ளிக்கூடத்துல க்ளோஸ் பண்றது மட்டுமல்ல, அரசாங்க பள்ளிக்கூடத்திலேயே லீவ் விட்டுட்டு இவங்க அங்கிருந்து உள்ளூர் அமைச்சருடைய திட்டங்களை இன்னைக்கு தீட்டிட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரி தான் இன்னைக்கு நிறைய இன்னைக்கு நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் ரெட்டியார்பட்டியில ரெட்டியார் சத்திரத்துல வந்து ஒரு கலைக்கல்லூரி கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. நாலரை வருஷம் ஆச்சு. இதுவரைக்கும் எந்த ஒரு இதுவரைக்கும் எந்த ஒரு கலைக்கல்லூரி கொண்டு வரல. இதுவரைக்கும் எந்த ஒரு திட்டங்களும் இன்னைக்கு இதுவரைக்கும் தரல. ஆனால் இன்னைக்கு நல்லாட்சி நல்லாட்சின்னு சொல்றாங்க. எங்க நல்லாட்சி நடக்கிறது? எல்லாமே ஊழல் மிகுந்த ஆட்சியா தான் நடக்கு. மூன்று முறை முதலமைச்சர், மூன்று முறை முதலமைச்சர் குஜராத் மாநிலத்தில் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள். இன்றைக்கு மூன்றாவது பிரதமர், இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர், மூன்றாவது முறையாக இந்திய நாட்டுடைய பிரைம் மினிஸ்டர் அண்ணன் சீனிவாசன் அவர்கள் சொன்னார்கள், உலகம் முழுவதும் போனாலும் சரி, எங்கு போனாலும் சரி, ஒரு காலத்துல வந்து நம்மெல்லாம் வெளிநாட்டு போனோம்னா நம்ம பாஸ்போர்ட்டை காணிச்சாலே என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஓ இந்தியாவா அப்படின்னு கேட்பாங்க, ஏளனமா கேட்பாங்க. இப்ப வெளிநாடு போகும்போது நம்ம பாஸ்போர்ட்டை காட்டினா ஓ மோடியா அப்படின்னு கேட்கிறான். முதல்ல இந்தியாவான்னு ஏளனமா பேசுறவன் இன்னைக்கு மோடியான்னு கேட்கிறான். அந்த அளவுக்கு இந்தியாவுடைய பெருமையை உலகெங்கும் பறைசாற்றிய மாபெரும் தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவர்கள் தலைமையிலே தான் இன்றைக்கு அண்ணன் Eps அவர்களும் அண்ணா திராவிட முன்னேற்ற முன்னேற்ற கழகம் ரெண்டு கட்சியும் இன்னைக்கு ஒன்று சேர்ந்திருக்கிறது. இயற்கையான கூட்டணி, இயல்பான கூட்டணி, ஒற்றுமையான கூட்டணி, வெல்கக்கூடிய கூட்டணி. இந்த கூட்டணியை பார்த்து கேட்கிறார்கள், நீங்க பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி சேர்ந்துட்டீங்களா, வேற யார் உங்க கூடயே கூட்டணி சேர முடியும்? நீங்க வச்சிருக்க கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? மதிப்புக்குரிய திருமாவளவன் அவர்கள் கோர்ட்டுக்கு போறாரு. கோர்ட்டுக்கு போகும்போது ஒருத்தர் டிவி ஸ்விஃப்ட்ல இருந்து ஒருத்தர் இடிச்சிட்டார். இடிச்ச உடனே அவர் சொல்றாரு, எல்லாத்தையும் பிடிச்சு அடிக்கிறாங்க, பார் கவுன்சில் உள்ள போன அப்புறம் அடிக்கிறாங்க. எது திமுக கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் உள்ள போய் அடிச்சுட்டு தலைவர் சொல்றாரு, எல்லாரும் நினைச்சு பார்த்தாங்க, எங்க பையங்க தெரியாம அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க நினைச்சா, இவர் என்ன சொல்றாருன்னா, என்ன லேசா தானே ரெண்டு தட்டு தட்டினாங்க, நல்லா அடிக்கல அப்படிங்கிறார். இப்படிப்பட்ட தலைவர்களோட தான் திமுக கூட்டணி கட்சி வச்சிருக்கு. இவ்வளவு மோசமான முறையில் அந்த ஆட்சி போயிட்டு இருக்கு. சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்கு. பள்ளிக்கூடத்துக்கு முன்னாலே கஞ்சா விற்கிறாங்க, கஞ்சா பெத்தமெட்டின் போன்ற நவீன பொருட்களை எல்லாம் வச்சு விற்கிறாங்க, போதைப் பொருட்கள். இவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி. இந்த ஆட்சி இன்னொரு வீடியோல பாருங்க, எங்க பார்க்கலாம் அந்த ஆட்சியில இந்த ஆட்சியோட நிலைமையை இன்னொரு வீடியோல பாருங்க.
திண்டுக்கல் மக்களின் உள்ள குமுறல்.
ஆட்சியில் என்ன செஞ்சிருக்காங்க? வந்து இதுவரை என்ன செஞ்சிருக்காங்க? ஒண்ணு கூட செய்ய கிடையாது.
விளம்பர ஆட்சி தான் உண்மையில, பேருக்கு தான் ஆட்சி இதெல்லாம்.
ஃபர்ஸ்ட் மதுவிலக்கு கனிமொழி அம்மா சொன்னாங்க, வந்தோடனே தூக்கிடுவோம்.
ஒயின் ஷாப்பை மூடுறோம்னு தான் அவங்க வந்து ஓட்டு கேட்டு வந்தாங்க. ஆனா இப்ப வந்து இருக்க இருக்க அதிகமாக ஆகிக்கிட்டு இருக்கு.
காலேஜ் பிள்ளைகள்லாம் ரொம்ப மாத்திரை, போத ஊசி,
கஞ்சா கிடைக்குது, போதை பொருள் கிடைக்குது, எல்லாமே எல்லா பக்கம் நடைமுறையில இருக்குது.
பெண்களை காப்பாத்துறோம் அப்படிங்கிறாங்க. ஆனா பெண்களை தாலி இருக்கிறது தான் திமுகவோட ஒரு வேலையாவே இருக்கு.
இந்த ஓட்டை போடுங்க, அந்த ஓட்டை போடுங்க, நான் ஜெயிச்சேன்னு இந்த ரோட்டை போட்டு கொடுத்துறேன், கால்வாயை கட்டுறேன் அப்படிங்கிறாங்க. அதையும் போட மாட்டாங்க.
பஸ் ஃப்ரீ பஸ்ங்கிறாங்க, ஸ்டாப்ல கூட நிப்பாட மாட்டேங்கிறாங்க.
அது பொன்முடி அமைச்சர் சொல்றாரு, வந்து ஓசி பஸ் ஓசி பஸ்ன்னு சொல்றாரு.
பொம்பளை கண்டாவே அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியாது. அதுக்கு ஃப்ரீ டிக்கெட்டே விடாம இருந்திருக்கலாம். ரொம்ப ரொம்ப மோசம் இந்த ஆட்சியில.
இலவசமே எதுவுமே வேணாம், விலை குறைச்சு மக்களுக்கு நல்லது பண்ணாலே போதும்.
ஒண்ணுக்கு இருக்கிறதுக்கு ஒரு இடம் கிடையாது. கிட்டத்தட்ட இங்க எழுபது கடை எண்பது கடை இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா இத்தனை கடைக்கு ஒரு கக்கூஸ் எங்கனையாவது இருக்கா? ஒரு ஆத்த வசத்துக்கு நாங்களாம் எங்க போகட்டும்?
பிசினஸ் பண்றான்ல மைண்ட் தாட்ல வர்றவங்க கூட இங்க இந்த மார்க்கெட் இப்படி இருக்குன்றத பார்த்துட்டு வேணாம்னு சொல்லிட்டே போயிடுறாங்க.
Councillor, M L A, M P, ward councillor முதல் கொண்டு கொள்ளையடிக்கிறான். கொடூரத்தின் உச்சன்ற மாதிரி இது ஆட்சி காலமே கிடையாது.
பெரிய ஃபேக்டரியோ ஒரு பெரிய பொருளாதார வளர்ச்சியோ இல்லாத ஒரு இடம் பழனிங்கிற ஒரு இடம்.
ரெண்டாயிரம் குடும்பம் இன்னைக்கு நடுத்தரவுல நிக்குது.
நூறு வருஷமா நாங்க இருந்த வீடை எங்களை புடுங்கிட்டாங்க, கடையும் பூரா எடுத்துட்டாங்க. ஒண்ணுமே இல்லாம நிர்கதியா எங்களை நிக்க வச்சிருச்சு இந்த அரசாங்கம்.
பில்டிங் கட்டி விடுங்கன்னா கேட்கல, எங்களை ஒரு ரெண்டு மணி நேரம் விடுங்க, டைமிங் வச்சு விடுங்க, காலையில ஒரு ரெண்டு மணி நேரம், சாயந்தரம் ஒரு ரெண்டு மணி நேரம் விடுங்க, வியாபாரம் பண்றோம் அப்படின்னு தான் கேட்கறோம்.
பிச்சைக்காரங்களை விட கேவலமா இருக்கிற வாழ்ந்த ஒரு காலத்துல எங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. எங்களை வாழ்க்கையே இல்லாம எங்களை நிர்கதியா இந்த அரசாங்கம் ஆக்கி போடுச்சு. என்னதான் நாங்க செய்யறதுன்னு தெரியல. சாவா வாழ்வான்னு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். செத்துட்டே போவோம், எங்களுக்கு வேற வழி கிடையாதுங்க. அந்த நிலைமையில நாங்க உட்கார்ந்து இருக்கிறப்ப
இது வரைக்கும் திமுகவுக்கு ஓட்டு போட்டு இன்னைக்கு வரைக்கும் stalin உக்கு ஓட்டு போட்டு என்னதான் செஞ்சிருக்கீங்க சொல்லுங்க பாப்போம்.
ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க இந்த அரசாங்கம். எங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தி இருக்கு. அஞ்சு வயசுல இருந்து ஒரு உணர்வா இருந்தோம். திமுக இருந்தா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அண்ணான்னு அப்பான்னு. எங்களை இவ்வளவு தூரம் கொண்டு வந்து விடுவாங்கன்னு எங்களுக்கு தெரியல. எதுவுமே நல்லது நடக்கலைங்க எங்களுக்கு. எல்லாமே எங்களை இது பண்ணி போட்டாங்க எல்லாரும் சேர்ந்து.
திண்டுக்கல் மக்களின் உள்ள குமுறல்.
திண்டுக்கல் மக்களுடைய உள்ள குமுறல் எல்லாம் இப்ப பார்த்தீங்க. திராவிட முன்னேற்ற கழக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால ஒரு தேர்தல் அறிக்கையை சொன்னாங்க. இதே இந்த திண்டுக்கல் மாவட்டத்திற்கு ஒரு தேர்தல் அறிக்கை. அண்ணன் விஸ்வநாதன் அவர்களும் அண்ணன் சீனிவாசன் அவர்களும் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் நீங்க வெற்றி பெற வைத்தீர்கள். நிலக்கோட்டை தேன்மொழியும் வெற்றி பெற வைத்தீர்கள். ஆனால் வருகிற தேர்தலில் அனைத்து மாவட்டங்களில் மட்டுமல்ல, அனைத்து சட்டமன்றங்களிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக வெல்லும், நிச்சயமாக ஆட்சி மாற்றம் ஏற்படும். அண்ணன் Eps அவர்கள் முதலமைச்சராக நிச்சயமாக வருவார்கள் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு திண்டுக்கல் மாவட்டத்தில் தேர்தல் அறிக்கை என்னென்னலாம் சொன்னார்கள் என்பதை நான் படிக்கிறேன். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம், ஆத்தூர், நத்தம், நிலைக்கோட்டை, தொப்பம்பட்டி ஆகிய இடங்களில் அரசு கலை அறிவியல் கல்லூரி தொடங்கப்படும். தொடங்கினார்களா? லட்சுமணப்பட்டியில் குடகனாற்றின் குறுக்கே அணை கட்டி வேடசந்தூர் பகுதியில் நீர்ப்பாசன வசதிகளை பெருக்க நடவடிக்கைகள் எடுக்கப்படும். எடுத்தார்களா?
குடகனாற்றின் குறுக்கே ஓர் அணை கட்டி வேடசந்தூர், வடமதுரை, குஜிலியம்பாறை ஆகிய ஊர்களில் நீர்ப்பாசன வசதியை பெருக்க நடவடிக்கை எடுக்கப்படும். என்ன எடுத்தாங்களா? எடுக்கல. பழனி தொகுதியில் பச்சையாற்றில் ஒரு அணை கட்டி பழனி மற்றும் தொப்பம்பட்டி ஒன்றியங்களில் நீர்ப்பாசன வசதிகளை பெருக்க நடவடிக்கை எடுக்கப்படும். எங்க அணை கட்டியிருக்காங்களா? இதுவரைக்கும் அணை கட்டல். குண்டாறு கூட்டு குடிநீர் திட்டம் கொடைக்கானலுக்கு விரிவுபடுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். குண்டாறு கூட்டு குடிநீர் திட்டம் கொடைக்கானலுக்கு வந்திருக்கிறதா? இதுவரைக்கும் வரல. சின்னாளப்பட்டியில் ஒரு ஜவுளி பூங்காவும் சாயக்கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையமும் அமைக்கப்படும். சின்னாளப்பட்டியில் சுத்திகரிப்பு நிலையம் அமைச்சிருக்கிறார்களா? இல்லை. காவிரி கூட்டுக்குடிநீர் திட்டம் ரெட்டியார் சத்திரம், ஒட்டன் சத்திரம், தொப்பம்பட்டி, வேடசந்தூர் ஆகிய நான்கு ஊர்களுக்கு விரிவுபடுத்தப்படும். இதுவரைக்கும் பண்ணியிருக்கிறார்களா? இதுவரைக்கும் நான்காண்டு ஆட்சியில் இதுவரைக்கும் பண்ணவில்லை. ஆனால் அவர்கள் என்ன கேட்கிறார்கள் என்று சொன்னால், பாரத பிரதமர் தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தார்கள், என்ன செய்தார்கள் என்று கேட்கிறார்கள். ஆனால் இதுவரையிலும் தமிழ்நாட்டிற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதினாலு லட்சம் கோடி ரூபாயை தமிழ்நாட்டிற்கு தந்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக நமது திண்டுக்கல் மாவட்டத்திற்கு இன்றைக்கு அவர்கள் கொடுத்திருப்பது நமக்கு திண்டுக்கல் பழனி பஞ்சாமிர்தத்திற்கு புவிசார் குறியீடு வாங்கி தந்திருக்கிறார்கள். பழனி பஞ்சாமிர்தத்திற்கு குறி புவிசார் குறியீடு வாங்கி தந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பொள்ளாச்சி டு பழனிக்கு அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் ரயிலுக்கு எலக்ட்ரிக்கல் ஸ்டேஷன் பண்ணியிருக்கிறாங்க. பழனி ரயில்வே ஸ்டேஷனுக்கு தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மத்திய அரசு கொடுத்திருக்கிறது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஒட்டன்சத்திரம் ரயில் நிலையத்திற்கு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். திண்டுக்கல் ரயில் நிலையத்திற்கு லிப்ட் போடுவதற்கு ஒன்னே கால் கோடி ரூபாய் கொடுத்திருக்கார். லிப்ட் போடுவதற்கு, வயதானவர்கள் ஏசி போடுவதற்கு லிப்ட் போடுவதற்கு ஒன்னே கால் கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். அங்குள்ள ரூம்களுக்கு சரிபார்க்க இருபத் அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் கொடுத்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டிற்கு இன்னைக்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு மருத்துவக் கல்லூரி வந்திருக்கிறது. யார் வாங்கி கொடுத்தது? அண்ணன் Eps அவர்கள் வாங்கி கொடுத்தார்கள். அண்ணன் எடப்பாடி அவர்கள் வாங்கி கொடுத்தார்கள். யாரிடம்? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்தது. பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் தமிழ்நாடு முழுவதும். இந்த நான்காண்டு கால ஆட்சியில் ஏதேனும் ஒரு மருத்துவக் கல்லூரி வந்திருக்கிறதா? யார் சிறந்த முதலமைச்சர்?
இதை தான் சிந்தித்து பார்க்க வேண்டும். Periyakulam to Theni, Theni to Kumily நானூத்தி பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு சாலைகள் போடப்பட்டிருக்கிறது. துவரங்குறிச்சியிலிருந்து அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் ஊர் கோபாலப்பட்டி வழியாக மதுரைக்கு மேம்பாலம் ஐநூறு கோடி ரூபாய். அண்ணனுக்கு சாட்சி, ஐநூறு கோடி ரூபாயில் பாலங்கள் இதே திண்டுக்கல் மாவட்டத்தில் துவரங்குறிச்சி டு மதுரை அந்த ரோட்ல ஐநூறு கோடி ரூபாய்க்கு பாலம். இன்னைக்கு உண்மையிலே நான் இன்னைக்கு எல்லாம் வரும்போது ரொம்ப காலதாமதமாக வந்தேன். ஆறு மணிக்கு வாரேன்னு சொல்லிட்டு ஏழு மணிக்கு தான் வந்தோம். அதுக்கெல்லாம் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நமது இந்திய குடியரசு துணைத் தலைவர் வந்தாங்க, அண்ணன் சீனிவாசன் அவர்கள் பேசினார்கள். இன்னைக்கு ஒரு தமிழனை இந்திய நாட்டுடைய துணை ஜனாதிபதி ஆக்கியது நமது தமிழகத்திற்கே பெருமை என்று அண்ணன் பேசினார்கள். ஆளுநராக ஆக்கினார்கள், இந்திய நாட்டில் துணை ஜனாதிபதியாக ஆக்கியிருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயமா? நீங்கள் தயவுசெய்து அதெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். என்னெல்லாம் சொன்னார்கள். நாற்பது மலிவு விலை மருந்து கடைகள், மத்திய அரசுடைய நாற்பது மலிவு விலை மருந்து கடைகளை தந்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அது மட்டுமல்ல, ஆட்சிக்கு வரும்போது என்னெல்லாம் சொன்னார்கள். நாங்கள் ஆட்சி பொறுப்பேற்று முதல் நாளிலே நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று சொன்னார்கள். ஐந்தாண்டுகள் ஆகிவிட்டது. நீட் தேர்வு ரத்து செய்தார்களா? இதுவரையிலும் இல்லை. பொய் பொய்யை சொல்லியே ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள். மதுக்கடைகள் எண்ணிக்கை குறைப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் டாஸ்மாக்ல இன்னைக்கு அவர்கள் இன்னைக்கு என்ன தெரியுமா, எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு டார்கெட் வைத்திருக்கிறார். மதுக்கடைகளை குறைப்போம் என்று சொல்லிவிட்டு ஒவ்வொரு ஆண்டும் ரிவ்யூ மீட்டிங் போடுறாங்க. என்ன ரிவ்யூ மீட்டிங் என்ன போடுறாங்கன்னா, அடுத்த டார்கெட் எவ்வளவு சேல்ஸ் அதிகமாக்கலாம் அப்படின்னு சொல்லி அறுநூறு கோடி ரூபாய் டார்கெட் வச்சு இருநூத்தி ஒன்பது கோடி ரூபாய்க்கு டார்கெட் போட்டிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு எந்த டார்கெட்டை விவசாய மக்கள் மத்தியில காட்டியிருக்காங்களா? டெல்டா பகுதியில் அண்ணன் தம்பி முருகானந்தம் அங்க இருக்கார். அவரோடு ரெண்டு தினங்களுக்கு முன்பாக நாங்க போனோம். எங்கேயுமே தனியார், எல்லாமே தனியார் கொள்முதல் நிலையங்கள். அந்த வாடகை யார் கொடுக்கணும்னா விவசாயிகள் கொடுக்கணும். சரி, அப்படியே வர வேண்டும் என்று சொன்னால் ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோ நெல்லுக்கு ஒரு ரூபாய் கமிஷன், ஒரு மூட்டைக்கு நாற்பத்தி ரெண்டு ரூபாய் விவசாயி கொடுத்தால்தான் முடியும். ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ஏக்கர் பயிர் செய்தார்கள் ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி. முதலமைச்சருக்கு தெரியும். ஆனால் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அறுவடை முடிய வேண்டும். அறுவடை முடிவதற்கு கொள்முதல் பண்ணவில்லை. மழையும் பெய்தது, எல்லா நெல்களும் முளைத்து விட்டது. இன்னைக்கு தஞ்சை டெல்டா பகுதியினுடைய விவசாயிகள் அவ்வளவு பேர் இன்னைக்கு மிக சோ சோகமான ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறார்கள். சட்டம் ஒழுங்கு சரி இருக்கிறதா? இல்லை. எங்கு பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை. ஆனால் கரூரிலே ஒரு சம்பவம் நடந்தது. நாற்பத்தோரு பேர் இறந்து போனார்கள். நாற்பத்தி ஒரு பேர் இறந்த சம்பவம் உலகையே உலுக்கியது. முதலமைச்சர் உடனடியாக வருகிறார். இரவோடு இரவாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்படுகிறது. யாரை காப்பாற்றுவதற்காக? திமுகவை சேர்ந்த தவறு செய்தவர்களை காப்பாற்றுவதற்காக. தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அவர் பேருந்திலே வருகிறார்.
வந்து நின்னவுடனே பேச ஆரம்பிக்கிறார். பத்து ரூபாய் பாட்டில், பத்து ரூபாய் பாட்டில் அப்படின்னு ஒரு பாட்டு பாடுறார். பத்து ரூபாய் பாட்டில் என்னன்னு தெரியுங்களா உங்களுக்கு? பத்து ரூபாய் பாட்டில் என்னது? யாரு? பத்து ரூபா பாட்டில்னு பாட்டு பாடுறாங்க. உடனே செருப்பு கலத்தி வீசுறாங்க, கரண்ட் ஆஃப் பண்றாங்க, லத்தி சார்ஜ் பண்ணுது. பத்து வயது குழந்தை, மூன்று வயது குழந்தை, எல்லோருமே எல்லோருடைய காலில் நசுங்கி விழுந்து சாகக்கூடிய ஒரு கொடூரமான சம்பவம் ஒரு ஆட்சியிலே நடைபெற்று என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழக அரசு. இந்த அரசு வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும். கரூரில் மட்டுமா? கள்ளக்குறிச்சியில் அறுபத்தைந்து பேர் செத்தார்கள். கரூருக்கு போன முதலமைச்சருடைய கால்கள் கள்ளக்குறிச்சி போகவில்லை. ஏன் என்று கேட்டால் சாராயம் குடித்து செத்து போனார். ஆனால் சாராயம் குடித்து செத்து போனால் அதற்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கிறார்கள். இப்படிதான் இந்த ஆட்சி நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் உருவாக்கப்பட்ட மாபெரும் ஒரு கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி, அண்ணன் எடப்பாடியார் அவருடைய தலைமையிலே ஏற்படுத்தப்பட்ட கூட்டணி நிச்சயமாக வெல்லக்கூடிய கூட்டணியாக அமையும். ஆனா இப்பொழுது ஒரு முதலமைச்சர் ஒரு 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 பேச்சு பேசிட்டு இருக்காங்க. சார் சார் சார்னா எந்த சார்? அவருக்கு தெரிஞ்ச சாரெல்லாம் அண்ணா பல்கலைக்கழகத்துல பெண்ணை தனியா கூட்டிட்டு போய் ஒரு ஆள்கிட்ட பேசுங்க, அந்த சார் பேசுறாருன்னு சொன்ன அந்த சாரா? ஆனா சாருனா எப்பொழுதுமே திமுகவுக்கு ஒரு பயம் இருந்துக்காதான் செய்யுது. அந்த சாருனாலும் ஒரு பயம்தான், அது சிபிஐல கேஸ் வழக்கில் இருக்கு. ஆனா இந்த சார்னாலும் வாக்கெடுப்பு, வாக்கெடுப்பு எதற்காக எடுக்கிறார்கள்? காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே பத்து முறை வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கிறது, நேரு காலத்திலிருந்து நடத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் ஏன் என்று சொன்னால் வங்கதேசத்திலிருந்து ஊடுருவி வருகிறார்கள். வங்கதேசத்திலிருந்து நமது இந்தியாவிற்கு ஊடுருவி வந்து இங்கேயே போலி ரேஷன் கார்டு, போலி அடையாள அட்டை எல்லாம் வாங்கிட்டு தீவிரவாத செயலில் ஈடுபடுறாங்க. நமது கரூர்ல கூட சமயத்துல நமது மத்திய போலீசார் வந்து கைது பண்ணிட்டு போனாங்க. அவ்வளவு தீவிரவாதிகள் ஊடுருகிறார்கள். அதற்காகத்தான் சிஏஏ சட்டம் கொண்டு வந்தது. அதனால் இஸ்லாமியர்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இல்லை என்று சொன்னார். சிஏஏ சட்டம் கொண்டு வந்து எத்தனை ஆண்டுகளானது, ஒரு இஸ்லாமியருக்காவது ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா? ஆனால் பிரித்தாளுகின்ற சூழ்ச்சியை stalin அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு முறையும் இன்னைக்கு தோல்வி பயம் வந்திருக்கிறது. ஒவ்வொரு முறையும் இதே மாதிரி ஏதாவது ஒரு காரியம் சொல்லுவார். இல்லைன்னா டீலிமிட்டேஷன் பண்றார்கள், பாராளுமன்றத்துடைய எண்ணிக்கையை குறைக்கிறார்கள் என்றெல்லாம் இப்படி சொல்வார்கள். எல்லாமே காரணம் இது பயிர் பிரச்சனை, குடிநீர் பிரச்சனை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பள்ளிக்கரணை ஊழல் வேறு நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் திமுகவுடைய தோல்விக்கான அறிகுறிகளாக காட்டப்படுகிறது. இதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் வாழ்கின்ற மாபெரும் தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய அற்புதமான இயக்கம். அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சி, ஜனசங்கம் உருவாக்கிய கட்சி. R S S R S S என்று சொல்கிறார்கள். ஆர் எஸ் எஸ் நூறாண்டு காலம் ஆகிவிட்டது. ஒரு அற்புதமான இயக்கம். இந்த நாடு ஒருமைப்பட வேண்டும், தேச நலனுக்காக இருக்கின்ற இயக்கம். அப்பேற்பட்ட இயக்கத்தில் வந்த பாரதிய ஜனதா கட்சியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் tamil மாநில காங்கிரசும் தம்பி தலைமையிலான ஃபாரூக் பிள்ளை கட்சி, திருமாறன் கட்சியும் மற்றும் பாரிவேந்தர் கட்சியும் புதிய நீதி கட்சி, ஜான் பாண்டியன் அவர்களுடைய தலைமையிலான கட்சி இன்னைக்கு அற்புதமான ஒரு கூட்டணியாக உருவெடுத்து விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. எந்த சூழ்நிலையிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி மாற்றம் உறுதி. அண்ணன் எடப்பாடி அவர்கள் தலைமையில் ஆட்சி மாற்றம் வரும் வரும் என்ற நேரத்திலே சொல்லி இந்த வாய்ப்பினை தந்த அத்தனை பேருக்கும், திண்டுக்கல் மாவட்ட மக்கள் அத்தனை பேருக்கும் என மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து மீண்டும் சந்திப்போம், ஒன்றுபடுவோம், வெல்வோம். நன்றி, வணக்கம்.